போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். தேசிய ஜனநாயக கூட்டணியின் போராட்டம். மக்களின் தேவைகளை நிறைவேற்றாத வாலாஜாபேட்டை நகராட்சியை கண்டித்து போராட்டம், போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மக்களின் குறைகளை நிறைவேற்றாத கேடுகெட்ட இந்த வாலாஜாபேட்டை நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு மிகச் சிறப்பாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ராணிப்பேட்டை சட்டமன்றம் என்று சொன்னாலே இங்க நாலு விஷயம் முக்கியமா தெரியும். நம்பர் ஒன்னு, இந்த சட்டமன்றத்துடைய உறுப்பினராக இருக்கிற அமைச்சர் ஆர் காந்தி நான்கு முறை இந்த சட்டமன்றத்தை வென்றிருக்கிறார். எப்படி வென்றார்? சாராயத்தை கொடுத்து வென்றார், மக்களுக்கு பணத்தை கொடுத்து வென்றார். இப்படித்தான் ஊர் முழுக்க பேசிக் கொண்டிருப்பதை பார்க்க முடியும். இந்த திமுக ஆட்சியில நாங்கள் அண்ணாவின் ஆட்சியை இங்கு நடைமுறைப்படுத்துகிறோம் என்று. ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்த வாலாஜாபேட்டை நூற்றாண்டு விழாவிற்கு வந்த பொழுது சொன்னார், இந்த நகராட்சி என்பது ஒரு முதன்மையான நகராட்சியாக வர வேண்டும் என்று. ஆனா இன்னைக்கு கொடுமை என்ன? திமுக ஆட்சியில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற அமைச்சர் ஆர் காந்தியினுடைய கையால் ஆகாத தனத்தினால பணமும் கொள்ளையடிக்கக்கூடிய எண்ணமும் மட்டும் இருக்கிற இந்த நகராட்சி சேர்மன் திமுகவை சார்ந்தவர் இருப்பதனால எல்லா இடங்களிலும் மக்கள் கொதித்து போய் மக்களுடைய தேவைகளை சொல்லி சொல்லி நடைமுறைப்படுத்த முடியாமல் வரக்கூடிய நாலு மாசத்துல எப்படி கல்லா கட்டலாம் நினைக்கிற இந்த கேடுகட்ட நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து நாம் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாம பேசுகிற இந்த நகராட்சி பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கிறோம். இந்த பேருந்து நிலையத்துல ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் வராங்க. அவங்க எங்க உட்காருவாங்க தெரியுமா? தரையில தான் உட்காரணும். நாயும் தரையில உட்காரும். இந்த நகராட்சியினுடைய பேருந்து நிலையத்துல மனுஷனும் தரையில உட்காரணும். இங்க உதயநிதி ஸ்டாலின் ஐயா துணை முதல்வர் இருக்காருல்ல, அவர் தான் வந்து திறந்து வச்சார். அவர் பார்வையில நாயும் ஒண்ணுதான், மனுஷனும் ஒண்ணுதான். ஏன்னா அவர் எப்பயுமே நாய் கூட தான் இருப்பார். இதே பேருந்து நிலையத்துல கழிப்பிடம் இருக்கு, நீங்க பாருங்க. இந்த கழிப்பிடத்துல மக்கள் வரக்கூடிய நேரத்துல ஒண்ணுக்கு போனா பத்து ரூபாங்க. ஏண்டா கொள்ளையடிக்கிறதுக்கு அளவே இல்லையா உங்களுக்கு? ஒரு மனிதன் வாழுவதற்கு அடிப்படை தேவை சுகாதாரம். அந்த சுகாதாரம் இந்த நகராட்சி நிர்வாகம் செய்தா? சுகாதார துணை சுகாதார நிலையம்னு கட்டி வச்சிருக்காங்க. அன்னைக்கு அந்த மக்கள் எல்லாம் சொன்னாங்க, ஐயா சுகாதார நிலையம் எதுக்கு கட்டி வைக்கிறாங்க? உடம்பு ரொம்ப முடியாம போச்சுன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வந்து வாலாஜா பெரிய மருத்துவமனைக்கு கொண்டுட்டு போறதுக்கு. ஆனா நீங்க சுகாதார நிலையம் போய் பாருங்க, ஒரு ஆம்புலன்ஸ் கூட போக முடியாது. அது எங்க கட்டி வச்சிருக்காங்கன்னா, கடந்த காலத்தில் எங்கே கழிப்பறையாக ஒரு சந்துக்குள்ள இருந்ததோ அந்த சந்துக்குள்ள போய் பல லட்சம் ரூபாவை இவர்கள் ஆட்டையை போட்டதோட மட்டும் இல்லாம பேருக்கு ஒரு சுகாதார நிலையம் கட்டி வச்சிருக்காங்க. சரி, அப்படியாவது இயங்குதான் பார்த்தா பூட்டு போட்டு என்னப்பா ஆச்சுன்னா, இல்ல ஐயா ஸ்டாலின் சென்னையிலிருந்து பட்டன் அமைக்கி துவக்கி வச்சார், இவங்க இங்க லாக்க அமைக்கிட்டு போயிட்டாங்க. அதை விட பெரிய கொடுமை, ஒருத்தன் வாழுவதற்கும் இந்த திமுக ஆட்சியில வழி இல்லைன்னா அட செத்து போனா கொண்டுட்டு போற தூக்கிட்டு போற இடம் அந்த இடுகாடு போய் பாருங்க. நீங்க போக முடியுமா? பன்னி மேயுது, ரோடு முழுக்க குப்பை, நாட்டம் தாங்க முடியல. அட பாவிகளா, வாழ்வதற்கும் திமுக ஆட்சியில வழி இல்ல. இந்த வாலாஜாபேட்டை நகராட்சியில ஒருத்தன் செத்து போனா கூட அவனை தூக்கிட்டு போறதுக்கும் வழி இல்ல. சாலை முழுக்க இவ்வளவு கழிவுகளை கொட்டி வைத்து, அதோடு மட்டுமல்லாம இந்து மக்களுடைய ஒரு ஆன்மீக நம்பிக்கை இருக்கிறது. அந்த இடத்துல போகும் பொழுது ஹரிச்சந்திரன் கோவில் இருக்கும். அந்த ஹரிச்சந்திரன் கோவில்ல அந்த இறந்து போனவரை இறக்கி வைத்து வழிபட்டு ஒரு பாடலை பாடி நம்முடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை நீடிக்கும் வகையில பிறகு கொண்டு போய் அந்த நல்லாத்மா சாந்தி அடையணும்னு அடக்கம் செய்வாங்க. இந்த கடவுள் மறுப்பு காட்டு மிராண்டி கும்பலில் இருக்கிற ஐயா ஸ்டாலினா இருக்கட்டும், உதயநிதி அவர்களா இருக்கட்டும், இல்ல சனாதன தர்மத்தை எதிர்க்கிற இந்த சாவுகிராக்கிகள் ஆ ராசாவிலிருந்து திமுக இருக்கிற அயோக்கியர்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், ஹரிச்சந்திரன் சிலை உடைக்கப்பட்டிருக்கிறது, இந்துக்களுடைய வழிபாடு இங்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. இறந்து போனவருடைய கடைசி ஈம காரியத்தை கூட செய்வதற்கு இந்த திமுக ஆட்சியிலே தடை இருக்கிறது என்றால் வாலாஜாபேட்டையில் உள்ள ஒவ்வொரு மானமுள்ள இந்துக்களும் யோசிச்சு பார்க்க வேண்டாமா? ஏண்டா இதை கூடயா சரி பண்ணி தர மாட்டீங்க? இதுக்கு கூடயாடா உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கணும்? அட கோரிக்கை வச்சா இந்த திமுக சேர்மன் கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்தா உடனடியாக அதை சரி செய்ய வேண்டாமா? இது இறுதி எச்சரிக்கையாக நாங்கள் சொல்லுகிறோம். இருபது நாட்களுக்குள் நாங்கள் வைத்த கோரிக்கைக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த அந்த கோரிக்கை மனுவுக்கு நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் கண்டன ஆர்ப்பாட்டம் இனிமே கிடையாது. நகராட்சி சேர்மன் வீட்டுக்கு முன்னால பல்லாயிரக்கணக்கான பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக கண்மணிகளும் ஒன்று சேர்ந்து முற்றுகையிடுவோம். நீ கைது செய்து பார், இந்த தமிழகத்தையே நாங்கள் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு செல்வோம். போலீஸ்க்கு பயப்படுவோம் நினைக்கிறியா? இன்றைக்கு காவல்துறை திமுக ஏவல் துறையா மாறி போயிருக்கு. எதுக்கு எடுத்தாலும் கைது, எங்க போனாலும் கைது. ஏன்டா கைதுன்னு கேட்டா கைது பண்ற காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியல, கைது செய்யப்படுகிற எனக்கும் தெரியல. நல்லா தெரியுதுங்க. இன்றைக்கு ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்ல போகக்கூடிய தொகுதி என்பதை ஆர் காந்தி புரிந்திருக்கிறார்.
பாரத் மாதா கி.